அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே பார்த்து முடியும் உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை கனக துர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை தேவா பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரட்டில் கூடிய வீணா போன வீணா மற்றும் அகிலா காவேரி மற்றும் ஜமீனா ஆடியப்பன் ஜனா அர்ஜுனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அகிலா போட்ட பிளானும் காவேரி போட்ட பிளானும் மொத்தமாக சொதப்பிடுச்சு. பாஸ்பரஸை போட்டு புடவையை கொடுத்துருக்குறாங்க. அந்த பாஸ்பரஸ் வந்து தீ அக்னிகுண்ட தூரம் போகும்போது நம்மளோட நம்மளோட துர்கா வந்து அப்படியே பற்றி எரிஞ்சிருவாங்கன்ற பிளானை வந்து நம்மளோட காவேரி போட்டிருந்தாங்க. இது வந்து பிளான் வந்து நம்மளோட பஞ்சமுகி அனுஷ்கா எடுத்த படத்தில் இந்த அப்படியே காப்பி பண்ணிட்டாங்க. அதில் கற்பூரத்தோட ப பாஸ்பரஸை கலந்ததும் பஞ்சமுகியாக இருக்கிற நம்மளோட அனுஷ்கா தேவி அப்படியே அழிஞ்சிட்டாங்க. அந்த படத்தோட காப்பியே இப்படி அழிச்சிட்டாங்க நம்மளோட காவேரி. சரி ஓகே, அது எப்படி எரியுதுன்னு பார்ப்போம்னு பார்த்தா எயிட் எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து இது இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட அர்ஜுன் சத்யா டாக்டருக்கு ஒரு கெமிக்கல் லோஷனை கொண்டு போய் ரூம் ஃபுல்லாக பரப்பி நம்மளோட சத்யா டாக்டரை கொல்ல போயிருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து நம்மளோட அதாவது கௌரியோட அப்பா அம்மாவோட ஆத்மா வந்து நம்மளோட ச அர்ஜுனுக்கும் வந்து ஒரு காட்டு காட்டி விட்டுருக்கு. அதனால் நம்மளோட சத்யா டாக்டரை கொல்ல முடியல. ஒரு வழியாக நம்மளோட அசோக் கல்யாணத்தை வந்து சத்யா டாக்டரு பார்க்குற மாதிரி நம்மளோட தேவா கொண்டு வந்து கல்யாணத்தை பார்க்க வச்சுட்டாங்க. இப்போ ச அசோக்கும் துர்காவுக்கும் வெற்றிகரமாக கல்யாணம் நடந்து முடிச்சு. கல்யாணம் நடந்து முடிஞ்ச கையோட பாஸ்பரஸ் போட்ட புடவையில் தீ பத்துன்ட்டு நம்மளோட காவேரி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் அதுவும் நடக்க போகிறதில்ல. அடுத்து இதுதான் நடக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.